வணக்கம் மகர ராசி நேயர்களே. இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி செல்கிறார். உங்கள் ராசியிலிருந்து விரையாதிபதியும் மூன்றுக்குடையவனுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பட்டம், பதவி, ஆதாய அனுகூலங்கள், பெரியவர்களின் ஆசி அத்தனையும் வந்து உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப காலமாக வந்து தொலைதூரம் என்னால் போக முடியலையே அப்படின்னு இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த ஆண்டுகளில் ரொம்ப தொலைதூரம் போவாங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீக பயணங்கள் அதிகமாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் உண்டாகும். நல்ல தெளிவான யோசனையை அடுத்தவங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுவீங்க. உங்கள் சொல் வேத வாக்காக இருக்கும். அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக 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 சிறப்பானதாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்களா, உங்களுடைய முயற்சி உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி பல பேருக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்கும். ஆக நல்ல ஜோதிடர்கள், புரோகிதர்கள், மேற்படி அடுத்தவர்களுக்கு வித்தையை சொல்லிக் கொடுக்கும் ஆசான்களாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த வருடம் உங்களிடம் ஒரு விஷயத்தை ஒருவர் கற்றுக்கொண்டார் என்றால் அந்த விஷயம் அவர்களுக்கு காலம் நெடுக, அதாவது கொஞ்ச நாள் அப்படிங்கிறது இல்லை, காலம் நெடுக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னைக்கும் உங்களை நினச்சி பார்ப்பாங்க. அதனால் யாருக்கு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறதா இருந்தாலும் தாமதிக்காமல் செஞ்சு கொடுங்க. பலன் எதிர்பார்க்காதீங்க. பலன் எதிர்பார்க்காம செய்யுங்க. பலன் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய உபகாரத்துக்கு மிக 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 வலிமையான பலன் எதிர்காலத்தில் உங்களுக்கு உண்டு. தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் உங்களது ராசிநாதன் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு வேண்டிய பணம் இருக்கும், பணம் வந்து சேரும். பணத்துக்கு நீங்கள் ரொம்ப தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் வந்து உங்களுடைய குடும்ப சொத்து, உங்களுடைய குடும்ப சொத்து மேற்படி வந்து பல வகையில் உதவும். குடும்ப சொத்து இருக்கிறவங்கெல்லாம் வச்சு பார்த்தீங்களா, அந்த குடும்ப சொத்து வச்சு பல வகையில் உங்களுக்கு ஆதாய அனுகூலங்களை தேடிக்குவாங்க. புதுசாக வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா தொலைதூரத்தில் இருந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு வர முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோய் நொடி உபத்திரவங்கள் எதுவும் இருந்தாலும் சரி, அதெல்லாம் சரி செஞ்சு தொலைதூரத்தில் இருக்கிறவங்களெல்லாம் தன்னிடத்துக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. மறுபடியும் இங்கே இருக்கிறவங்க தொலை தூரத்துக்கு அனுப்ப முடியலன்னா அனுப்பி வைப்பாங்க. இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி உண்டு. பெண்களுக்கு தன் விரும்பியபடி நல்ல ஆதாய அனுகூலங்கள் ஏற்படும். உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். மேன்மை உண்டாகும். அதே போல எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஆகாரத்தில் சிக்கல் சிரமங்கள், நெருக்கடி ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருங்க. பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய அந்த சாயந்தரம் நாலரை மணிக்கு மேலே ஆறு மணி வரையும் தினம் எதுவும் சாப்பிடாதீங்க. அதுவும் சனிக்கிழமை பிரதோஷ காலத்தில் அந்த நேரத்தில் எதுவும் நீங்கள் சாப்பிடாதீங்க. கவனம்.
ராகு பகவானை நீங்கள் வழிபடுங்க. ராகு பகவானை வழிபடுறதுக்கு உகந்த சில விஷயங்கள் சொல்லலாம். விநாயகருக்கு இருபுறமும் வந்து நாகர் பின்னி கொண்டு இருக்கும். அந்த நாகருக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வந்தீங்களா குரு பகவான் மேலும் யோகத்தை விருத்தி பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி தன்னுடைய சகோதர சகோதரிக்கு நீங்களாம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இளைய சகோதரம் இருந்தாலும் சரி, மூத்த சகோ சகோதரம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. நிறையா பெண்கள் வந்து பார்த்தா தன்னுடைய தம்பிக்கு தன்னுடைய அண்ணனுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவங்க வயசுக்கு மீறி சில விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. நல்ல தரம் அந்தஸ்து அவங்களுக்கு அதனால் ஏற்படும். அதே போல் நல்ல ஆபரணங்கள் இல்லாதவங்களுக்கு நல்ல ஆபரண யோகங்கள் உண்டாகும். மண், மனை, மாடு, கன்று, காளி விருத்திகள் ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். இந்த மாதிரி அனைத்தும் செய்யறதுக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உரித்தான காலமாக இருக்குது. ஆக அவங்க நினச்சதுக்கு மேலே ஆதாயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான காலமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆதாய அனுகூலங்களை விருத்தி செஞ்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சுபமான குரு பெயர்ச்சியே.